காயம் கட்டும் தேவன். Praise the Lord. அன்புக்குரியவரே, நீர் ஆன்ம தாகத்தோடு இருப்பது போல உடல் நலத்தோடு இருக்கவும் அனைத்தும் இனிதே நிகழவும் வேண்டுகின்றேன். 3 யோவான் 1:2 என புனித யோவான் தன் நிருபத்தில் கூறுவதை பார்க்கின்றோம். அதாவது ஆன்ம நலம் இருந்தால் உடல் நலமாக இருக்கும். உடல் நலம் இல்லாமலும் மற்ற காரியங்கள் இனிதாக நிகழாமலும் இருந்தால் ஆன்ம நலம் குன்றியதாக உள்ளது என்றுதான் அர்த்தம். நாம் அனைவரும் உடல் நலத்திற்கு பாடுபடுகின்றோம். உலக செழிப்பிற்காக எத்தனையோ முயற்சிகளை மேற்கொள்ளுகின்றோம். ஆனால் ஆன்ம நலனை குறித்து கவலைப்படுவது கிடையாது. உடல் நலம் குன்றினால் மருத்துவர்களை நாடுகின்றோம். ஆனால் அது குணமாக வேண்டும் என்றால் ஆன்ம நலம் மிக மிக முக்கியம் என்பதை மறந்து விடுகின்றோம். ஆண்டவருடைய வார்த்தைகள் ஒரு நாளும் பொய்யாய் போகாது. விவிலியத்தில் நாம் காணும் இந்த வாக்கியம் எவ்வளவு முக்கியமானது. ஆன்ம நலத்தில் அக்கறை கொள்ளும் எவரும் உடல் நலக்கேடுகளை சந்திப்பது இல்லை. அப்படியே உடல் நலக்கேடுகள் வந்தாலும் அவை தற்காலிகமானது தானே தவிர நிரந்தரமாக இருக்கப் போவதில்லை. ஏனென்றால் இந்த உடல் மண்ணுக்கு செல்ல வேண்டியது. அதனால் இவ்வுலக பாடுகளை குறித்து கவலைப்படுவதில்லை. மாறாக அவர்களது ஜெபம், அப்பா, உனது பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் 2 கொரிந்தியர் 12:9 என்று சொல்லியிருக்கின்றீரே, அதனால் இந்த பலவீனத்தை, உடல் நல குறைவை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தியை எனக்கு தாரும் என்றுதான் சொல்வார்கள். பொன்னை தீயிலிட்டு சுத்தமாக்குவது போல நம்மையும் நம் உடல் ஆன்ம நல குறைவுகள் மூலம் நம்மை சுத்தமாக்கி நீங்காத நிரந்தரமான இன்பம் தரும் விண்ணுலக வாழ்விற்கு நம் தேவன் நம்மை தயார்படுத்துகிறார் என்று சொல்லி அத்துன்பங்களுக்காக தேவனுக்கு நன்றி சொல்லக்கூடிய மக்கள்தான் சிலுவையில் தன்னை அறைய ஒப்பு கொடுத்த தேவ பிள்ளைகள். இவர்கள் உடல் நலத்தில் குறைவாக காணப்பட்டாலும் ஆன்மாவில் அதிக பலன் கொண்டவர்கள். அன்பானவர்களே, காயப்பட்டிருக்கும் இருதயத்திற்கு கட்டுப்போடக்கூடிய ரண வைத்தியர் மருத்துவர் நமக்கு உண்டு. எரேமியா 8:11 மேல் பூச்சாக காயத்திற்கு மருந்து போடக்கூடியவர்தான் இவ்வுலக மனிதர்கள், மருத்துவர்கள் மற்றும் போலி இறைவாக்கினர்கள். ஆனால் நிரந்தரமாக அடிக்காயத்தை குணப்படுத்தக்கூடியவர் நம் தேவன் மட்டுமே. ஏசாயா 30:26 ஆண்டவர் தம் மக்களின் முறிவை கட்டி தாம் அடித்து ஏற்படுத்திய காயங்களை குணமாக்கும் நாளில் நிலவின் ஒளி கதிரவன் ஒளி போலாகும் என அறிவதின் மூலம் ஆண்டவரால் மீட்கப்பட்ட நமக்கு ஏற்படும் காயங்கள் ஆண்டவர் அனுமதித்துதான் நமக்கு ஏற்பட்டிருக்கிறது என தெரிகின்றது. ஆக பொன்னை புடமிடுவது போல அவர் நம்மை பாடுகளின் மூலமாக புடமிட்டாலும் நம் காயங்களை கட்டு போடுபவர் நம் தேவன் என்பதை ஒருபோதும் நாம் மறந்துவிடக்கூடாது. முன்பிருந்ததை காட்டிலும் அதிக மேன்மையோடு, அதிக சந்தோஷத்தோடு, அதிக வல்லமையோடு நாம் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம் என்று நாம் இங்கு பார்க்கின்றோம்.
ஆண்டவர் கொடுத்த வாக்கை திரும்ப பெறாத உண்மையுள்ளவர். ஆகவே நமக்கு ஏற்படும் சிறு சிறு சிக்ஷைகள் அனைத்தும் தற்காலிகமானவை. மேலும் அவை நம்மை பரிசுத்தமாக்கத்தான் என்பதை மட்டும் நாம் உணர்ந்து கொண்டோம் என்றால் நமக்கு ஆன்ம பலன் கொடுக்க அவர் தயாராக இருக்கிறார் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த ஆன்ம பலனை பெறுவதற்கு நம் இருதயத்தை ஆண்டவரின் திருமுன் ஊற்றி அழ வேண்டும். இருதயத்தின் பாடுகள் மகா வல்லமை வாய்ந்தவை. உடல் வலி பறந்து போய்விடலாம், ஆனால் இருதயத்தின் ஆழத்தில் காணப்படக்கூடிய காயத்தின் வலி மாறாதது. அது உடலையே சோர்வடைய செய்து எரிச்சலின் மூலமாக, கோபத்தின் மூலமாக இதய நோய்களை உண்டு பண்ணக்கூடியது. அது மட்டுமல்லாது அதன் உடன் பிறப்பாகிய மனச்சோர்வு, அதிக இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் போன்ற நோய்களையும் கொண்டு வரக்கூடிய சக்தி வாய்ந்த சாத்தானின் ஆயுதம். இந்த உள்மன காயங்களை முளையிலேயே கிள்ளி எறிந்துவிட வேண்டும். பிற மனிதர்களின் சொற்கள், செய்கைகள் மூலமாக ஏற்பட்டுள்ள காயங்களை குணப்படுத்த தயாராக இருக்கக்கூடிய நம் ரண வைத்தியரை, ஆண்டவரை காயத்தை கட்ட அழைக்க வேண்டும். அதற்கு முக்கியமானது ஆண்டவரின் சந்நிதியில் அன்னாளை போல நம் இருதயத்தை ஊற்றிவிட வேண்டும். அன்பானவர்களே, நம் காயங்களுக்கு மருந்தாக தேவ சமூகத்தில் நம் துன்பங்களினால் நிறைந்த இருதயத்தை ஊற்றுவோம். கண்ணீர் விட்டு கதறுவோம். தேவ ஆறுதலை பெறுவோம். ஏற்ற வேளையில் நம் தேவனிடமிருந்து பதிலை பெறுவோம். வெற்றி நிச்சயம். ஆமேன்.